எஸ்எஸ் யூடியூப் சேனல்லேருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி இன்றைக்கி. எஸ்எஸ் யூடியூப் சேனல்லேருந்து இன்றைக்கி என்ன இதுன்னா, தம்பி பாலா, கேபிஜி பாலா குடுக்கம் கர்ணன் மதியம் ஒரு ஒரு மணிக்கு தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு, அண்ணா உங்கள் வீடியோலாம் நல்லா இருக்குண்ணே, நீங்கள் சமீபத்தில் சாலமாலம் ஒரு ஆச்சரிய பற்றி போட்டிருந்தீங்க, கண்டிப்பாக அது உதவி பண்ணலாண்ணே, அதுவும் அது இல்லாமல் நம்ம சேனலுக்கும் வந்து பேட்டி கொடுக்குறேன்னு சொன்னார். ஏன்னா நான் மூணு நாளாக மன உடைச்சலில் இருந்தேன். மீன் எப்படி தண்ணியிலேருந்து வெளியே வந்துட்டால் துடிக்குமோ அதுமாரி துடித்தேன். தொடர்ந்து அந்த சேனல் நடத்த முடியுமா, நம்மளுக்கும் ஆயிரத்தெட்டு சுஸ்டேட் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், ஒரு மைக் வாங்கணும், அதெல்லாம் தான். அந்த உதவியும் தம்பி பாலா உங்களுக்கு யூடியூப் சேனலுக்கு எதனா தேவையான உதவியும் நான் செய்கிறேனே அப்படின்னு சொன்னார். கலியுத காரணம்னா நம்ம எங்கெங்கேயோ தேடிப்போம், ஃபோன் பண்ணி அது எப்படி ரீச் ஆச்சோ. சின்ன சேனல், எனக்கு யாருமே அந்த அளவுக்கு சப்போர்ட் கூட கிடையாது. நிறைய பேர் நான் எப்போ அந்த சேனலை இழுத்து கட்டு மூடிட்டு பழைய மாரி செல்வம் இருப்பான்னு அவருக்கு எஸ்எஸ் யூடியூப் சேனல் சார்பாகவும் மிக மிக பாதம் தொட்டு வணங்குகிறேன். எனக்கு இவ்வளோ அளவுக்கு உதவி பண்ண வந்ததுக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தம்பி பாலா வெகு விரைவில் நான் பேட்டி எடுக்க போகிறேன் மகிழ்ச்சியாக.